வணக்கம் ரமணன் சார்.
வணக்கம் கானாஜி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேம்மா. சொல்லுங்கம்மா.
இப்போ நம்ம வந்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பலன்கள்லாம் நிறையா பார்த்துட்டு வந்திருக்கோம். இப்போது எல்லாரும் ஆர்வமாக வெயிட் பண்ணுற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன் பார்க்க போகிறோம்.
ம்
ஸோ அது வந்து குருவை பேஸ் பண்ணி எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு.
ம் கண்டிப்பா சொல்லிடுவோம்மா, அதை பத்தி பிரச்சனை இல்லை. மேஜர் மூமெண்ட்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நமக்கு வந்து குருவோட மூமெண்ட் தான் இருக்கு. அவர் வந்து அதிச்சாரமா போறார். ஜூன் மாசம் வரைக்கும் மிதுனத்திலேயே இருப்பார். அதுலேயும் வந்து மார்ச் வரைக்கும் வக்கரமா இருப்பார். அதுக்கப்புறமா வந்து கடகத்துக்கு வர்றார். கடகத்துல வந்து அக்டோபர் ரெண்டு வரைக்கும் இருப்பார். அதுக்கப்புறமா வந்து சிம்மத்துக்கு போயிடும். ஸோ இயர் எண்ட் வரும்போது சிம்மத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். ஸோ மூணு ஃபேஸாக வந்து இந்த பலனை வந்து நம்ம வந்து பிரிச்சுக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். ஏன்னா மேஜர் கிரகமான குருவோடைய மூமெண்ட் தான் மேஜராக இருக்குது. டிசம்பர் மாதம் தான் ராகு கேதுக்கள் பயிற்சி வரும், இயர் ரெண்டுக்கு வந்துடும்.
ம்
சனீஸ்வரர் வந்து மீனத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு சூழல், நடுவில் வக்கரமாக வர அதெல்லாம் இருக்கு. ஸோ மேஜர் மூமெண்ட்னு சொன்னால் குரு தான்.
ஓகே. ஸோ இப்போ நம்ம பலன்களுக்கு போயிடலாமா சார்?
ம்
இப்போ அடுத்ததாக மிதுனத்துக்கு குருவோட அனுகிரகத்தில் எப்படி சார் இருக்க போகுது இந்த வருடம் முழுதும்?
அதாவது மிதுனம்னு சொல்லும் போதே வந்து ஒரு கம்யூனிகேஷன் சைன். இவங்க வந்து கம்யூனிகேஷன் ஓரியன்ட் பீப்புள். எந்த விஷயத்தையும் ஒரு இடத்துக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னாக்கா இவங்க தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி. மீடியா ஃபீல்டில் இருக்கிறவங்க, அதே மாதிரி எல்லா ஃபீல்டுலேயும் இருப்பாங்க. புதன் ஆதிபத்தியம் உள்ளவங்களுக்கு வந்து இந்த ஃபீல்டு தான் அந்த ஃபீல்டுல இருந்தான்னுட்டே சொல்ல முடியாது, எல்லா ஃபீல்ட்லையும் இருப்பாங்க. அதே மாதிரி இது வந்து காற்று தத்துவ ராசி.
ம்
ஸோ இவங்களுக்கு வந்து நிறைய டேஸ்ட் இருக்கும்.
ம்
ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து இவங்க வந்து ரசிப்பாங்க.
ம்
ரசிகர்கள் இல்லாமல் கலை இல்லை அப்படிங்கிறோம் இல்லையா?
ம்
இந்த ரசிகர்கள் கூட்டத்துல வந்து மெயினானவர்கள் இவங்க. ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், ஆர்ட் ஃபீல்டாக இருக்கலாம், ஏதாவது ஒரு ஃபீல்டில் வந்து அவங்க வந்து என்ஜாய் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்து இப்போ வந்து அனுகிரகம், குருவனுடைய அனுகிரகம் ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்க்கும்போது ராசிலேயே இருக்கு.
ம்
ஸோ ஏழு குடையவரும் பத்து குடையவரும் ராசிலேயே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
ம்
ஸோ கல்யாண அமைப்புகள் அப்படிங்கிறது வந்து இந்த டைம் பீரியட்ல நடக்கும்.
ம் ம்
அதுவும் வந்து மார்ச்சுக்கு அப்புறமா நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கு. ஏன்னா மார்ச் வரைக்கும் கொஞ்சம் வக்கரமா இருப்பார் குரு பகவான்.
ம்
அதனால மார்ச்சுக்கு அப்புறமா வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
குடும்ப சம்பந்தத்தோடு நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு.
ஸோ லவ் மேரேஜாக இருந்தாலும் குடும்ப சம்மதத்தோட நல்லபடியாக நடக்கும்.
ஆமா, அதான் அது லவ் மேரேஜுங்கிறது டிசைடடு, குடும்ப சம்பந்தத்தோடு நடக்கிறதுங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம்.
<laughs>
அது வந்து நடக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லா இருக்கு. அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் தேடிட்டு இருக்காங்கனாக்கா அந்த பார்ட்னர்ஷிப்குரிய விஷயங்கள் எல்லாம் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷனுக்குரிய விஷயங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. மாடிஃபிகேஷன்ஸ் நிறைய பண்ணுவாங்க. அதாவது ரொம்ப பெருசா பண்ணதை வந்து குறுக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கும்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து இவங்களுக்கு அஞ்சாம் இடத்தையும் பார்ப்பார் குரு.
ம்.
ஸோ புத்திர பிராப்தி இருக்கு, குழந்தைகள்னால் வரக்கூடிய சந்தோஷமான செய்திகள் அதெல்லாம் இவங்களுக்கு இருக்கு.
ம். ம்.
அதே மாதிரி ஸ்பெக்குலேட்டிவ் கெயின்ஸ் இதெல்லாம் கூட இவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல கிடைக்கும்.
ம். ம்.
இவங்களுடைய ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பார். ஒன்பதாம் இடத்துல வந்து ராகு இருக்கிறதுனால சில சில இன்னல்கள் இருக்கலாம்.
ம். ம்.
ஆனா ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப பாசிட்டிவான பீரியடா இருக்கும். அதே மாதிரி ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்குரிய அனுகிரகங்கள் குரு பகவான் வந்து கொடுப்பார்.
ம்.
இதெல்லாம் வந்து இவங்களுக்கு அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் பொழுதும் அஞ்சாம் இடத்தை பார்க்கும் பொழுதும் ப்ராப்பர்ட்டி அதெல்லாம் வாங்குறதுக்குரிய விஷயங்களும் வந்து இவங்களுக்கு வந்து பாசிட்டிவா அமையறதுக்குரிய ஒரு அமைப்பு இந்த டைம் பீரியட்ல நல்லா இருக்கும்.
இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கு.
ஃபர்ஸ்ட் குவார்டர் நமக்கு வந்து ஜூன் மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய டயத்துல இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்குரிய அமைப்பு இருக்கு.
ம். ம். நல்லது சார். இப்போ ஜூன் மாசத்துக்கு அப்புறமா அவர் வந்து கடகத்துக்கு போறார். ஸோ கடகத்துக்கு போகும்போது மிதுனத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு போறார். ஸோ அதுலேருந்து அவங்களுக்கு எப்படி அனுகிரகம் பண்றாரு சார்?
ரெண்டாம் இடம்ங்கிறது வந்து குடும்பம். ஸோ குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து சால்வ் ஆயிடும்.
ம்.
அதே மாதிரி ஆனா என்னதுன்னா ஃபண்ட் ஃப்ளோ மட்டும் இவங்க வந்து மேனேஜ் பண்ணிக்கணும்.
ம்.
மரியாதைகள் எல்லாம் கிடைக்கும். ரெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்பொழுது நமக்கு என்னன்னாக்கா வெள்ளையும் சொல்லையுமா போட்டுன்னு போகலாம், சட்டை கிட்ட எல்லாம் போட்டுன்னு போகலாம், பாக்கெட்ல மட்டும் காசு இருக்காது.
ம்.
இது மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையா பார்த்துக்கணும். மற்றபடி இவங்களுக்கு வந்து இன்டைரக்ட் சோர்ஸ் ஆஃப் இன்கம்ங்கிறது வரும்.
ம்.
அதாவது இவங்க லைஃப் பார்ட்னர் கிட்டேருந்து ஒரு சப்போர்ட் வந்து அதுலேருந்து இவங்க வந்து இன்கம் ஜென்ரேட் பண்றது அப்படிங்கிற விஷயம் வந்து இவங்களுக்கு வரும். இல்லை இவங்க பிஸ்னஸ் பார்ட்னர்கிட்டேருந்து இவங்களுக்கு வந்து அந்த அனுகிரகங்கள் இவங்களுக்கு கிடைக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி குருவனுடைய பார்வை வந்து இவங்களுடைய பத்தாம் இடத்துக்கே போயிடும்.
ம்.
ஸோ தொழிலில் இருக்கக்கூடிய இன்னல்கள்லாம் நீங்கி அது வந்து விருத்தி பெறறதுக்குரிய ஒரு அமைப்பு ரெண்டாவது ஃபேஸ்ல நல்லா இருக்கும்.
ம்.
ஆறாம் இடத்தையும் பார்க்கும்.
ம்.
ஆறாம் இடத்தை பார்க்கும்போது தொழில் பார்க்கும் அன்பர்களுக்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி தொழில் ரீதியா ஃபாரினுக்கு போகிறது அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். லீகல் கேஸு பேட்டில் அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்ததுன்னா அந்த விஷயங்கள்லாம் சுமூகமாக முடியக்கூடிய ஒரு அமைப்பு இந்த டைம் பீரியட்ல இவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ஓகே.
இதெல்லாம் வந்து பொதுவாக கிடைக்கக்கூடிய பலன்கள் இவங்களுக்கு வந்து செகண்ட் குவார்டர்ல இருக்கும் பொழுது, கடகத்துல இருக்கும் பொழுது.
செகண்ட். ம். இப்போ அடுத்தது அக்டோபர் மாசத்துல வந்து குரு வந்து சிம்மத்துக்கு போறார். அப்போ வந்து அவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? அவங்களுடைய லாஸ்ட் குவார்ட்டர் எப்படி சார் இருக்க போகுது?
அதாவது சிம்மம் வந்து இவங்களுக்கு மூன்றாம் இடம்.
மனசுங்கிற ஸ்தானம், அங்க வந்து கேது இருந்ததுனால நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு மனோரீதியான பிரச்சனைகள் நிறைய இருந்தது.
ம்.
அதெல்லாம் வந்து இப்போ நீங்கும். அதே மாதிரி தொழில் ரீதியான அமைப்புகளுக்கு வேணுங்கிற சப்போர்ட் சிஸ்டம்லாம் கரெக்ட் டயத்துக்கு கிடைக்காம போகிறது, இல்லை கரெக்டான ஆட்கள் வராமல் போகிறதெல்லாம் பிரச்சனைகள் இருந்தது.
ம். ம்.
அதெல்லாம் நீங்கும். அதே மாதிரி புது முயற்சிகள் எது எடுத்தாலும் இவங்களுக்கு வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் வந்து இந்த டயத்தில் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும்.
ம்.
பார்க்கறது நேர்பார்வையாக இவங்களோட ஒன்பதாம் இடத்துல தந்தையினுடைய ஆரோக்கியம் வந்து பெட்டர் ஆகிடும். ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும், இல்லை படிக்கிறதுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இவங்களுடைய பதினோராம் இடத்தையும் பார்ப்போம்.
ம்.
கிடைக்க வேண்டிய லாபங்கள் எதெல்லாம் தட்டி போயின்னு இருந்ததோ அதெல்லாம் வந்து இந்த டயத்துல வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
ஏழாம் இடத்தையும் பார்ப்பார்.
கல்யாணம்.
கல்யாணம்ங்கிற ஒரு அமைப்பும் இருக்கும். அந்த விஷயங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் கிடைப்பது, இரண்டாம் திருமணம் செய்பவர்களுக்குரிய ஒரு நல்ல அமைப்பும் இந்த டைம் பீரியட்ல வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து லவ்வர்ஸுக்கு சாதகமாக இருக்குது, லாஸ்ட் குவார்ட்டரில் வந்து வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கலாம் இல்லையா?
வீட்டில் வந்து அந்த இதுக்கு வந்து ஒத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இவங்களுக்கு இருக்கு. அது நல்லாவே இருக்கு.
ஓகே. இப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அவர் மிதுனத்துலேயே இருக்கார். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவங்களுக்கான சுப காரியங்கள் எப்படி சார் இருக்கும்?
அதாவது ஜூன் மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய இதை கேட்குறீங்க.
ம்.
மிதுனத்திலேயே இருக்கும்போது ஏழு பத்து கூடையவர் வந்து லக்னத்திலேயே இருக்காருங்கிறதுனால கல்யாண அமைப்புகள் நல்லா இருக்கு. பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் அமையறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லா இருக்கு. குழந்தைகள் பெற்ப பெறுவதற்குரிய ஒரு அமைப்பு நல்லா இருக்கு. அதே மாதிரி ஸ்பெக்குலேட்டிவ் கெயின்ஸ் கிடைக்கிறதுக்குரிய ஒரு அமைப்பு நல்லா இருக்கு. தந்தை ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் மேலும் கீழுமாக இருந்தாலும் அது என்ன பிரச்சனைங்கிறது தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பு நல்லா இருக்கு. ஃபாரின் செட்டில்மெண்ட் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு இருக்கு. ஃபாரின்ல போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல அமைப்பு வந்து இந்த டைம் பீரியட்ல வந்து கிடைக்கும்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் குவார்ட்டர்ல நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது ஜூன் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய டயத்தில்
ஓகே. இப்போ ரெண்டாவது குவார்ட்டர் ஜூனுக்கு அப்புறமா வந்து அவர் கடகத்துக்கு போறார். கடகத்துல வந்து அவர் உச்சம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த உச்சகட்டமான ஒரு குருவோட அனுகிரகம் எப்படி சார் இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்குமா. அதாவது உச்சம் பெற்ற குரு ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து குடும்பம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானம். குடும்பம் இல்லாமல் இருப்பவர்களுக்கு குடும்பம்ங்கிறது ஒன்று அமையும்.
ம்.
அதே மாதிரி குடும்பத்துல இருக்கக்கூடிய இன்னல்கள் எல்லாம் வந்து செட்டில் ஆகும்.
ம்.
இவங்க வாக்குக்கு வந்து ஒரு மரியாதை கிடைக்கும்.
ம்.
ஃபண்ட் ஃப்ளோ மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும்.
ம்.
அதே மாதிரி அவர் பார்க்கறது வந்து எட்டாம் இடத்தையும் நேராக பார்ப்பார். ஸோ ப்ரெக்னென்சி ரிப்போர்ட்ஸ்லாம் வந்து பாசிட்டிவாக வர்றதுக்குரிய ஒரு அமைப்பு இருக்குது. ரகசியமான எதிர்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அது வந்து தெரியக்கூடிய ஒரு அமைப்பு இந்த டயத்தில் இருக்குது. அதே மாதிரி அவருடைய பார்வை ஆறாம் இடத்துக்கும் போயிடும். ஸோ
ஸோ அப்போ லீகல் இஷ்யூஸ்லாம் கூட அவங்களுக்கு வந்து செட்டில் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், லீகல் இஷ்யூஸ் வந்து செட்டில் டவுன் ஆகிடும். அதே மாதிரி லோன் ஏதாவது வேணும்ன்ட்டு இவங்க ட்ரை பண்ணுறாங்கன்னா அந்த டயத்தில் வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ம்.
எம்ப்ளாயீஸ்க்கு வந்து நல்லாயிருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கும். அவங்களே வந்து ஆஃபீஸ்லேருந்தே வந்து அனுப்பிச்சி விடலாம், ஃபாரின் டூர் போயிட்டு வாங்க, இந்தந்த விஷயத்துக்கு போயிட்டு வாங்கன்னுட்டு.
ம்.
அதற்குரிய ஒரு அமைப்பும் இருக்கும். அவருடைய பார்வை அப்புறமா வந்து இதுலேயே வரும், மேஷத்துக்கே வரும்.
ம்.
மேஷத்துக்கு வரும்பொழுது, மேஷத்துக்கு இல்லை சாரி, அவருடைய பார்வை வந்து சனீஸ்வரர் மேலேயே வரும். வரும்பொழுது வந்து நிறைய விஷயங்கள் வந்து பிரச்சனை அப்படின்னு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் சால்வ் ஆயிடும் பிஸ்னஸ் ரிலேட்டடா. அதே மாதிரி ஒரு ஒரு சுப கர்மா பண்றதுக்குரிய ஒரு அமைப்பு வந்து அவங்களுக்கு அந்த டைம் பீரியட்ல கிடைக்கும்.
ம்.
இதெல்லாம் செகண்ட் குவார்டர்ல இருக்கும்போது கிடைக்கக்கூடிய அமைப்புகள்.
அதே போல சிம்மத்துக்கு வரும்போது எப்படி சார் இருக்கு? மனோஸ்தானம். மிதுனத்துக்கு ஒரு மனோஸ்தானத்துக்கு வராரு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா ஆமா.
அப்போ எப்படி சார் இருக்க போகுது அவங்களுக்கு?
அது மிதுனத்துக்கு வந்து மூன்றாம் இடத்துல போய் கேது இருக்கக்கூடிய ஒரு சூழல். அதனால எல்லா விஷயமும் பாசிட்டிவா இருந்தாலும் மனசுல ஒரு பயம் இருந்துட்டே இருக்கும் இந்த ஒரு கிரகச்சாரத்தினால. இப்ப குரு அங்க போகிறதுனால அந்த மனோதைரியம் வந்து திரும்பி பெறுவாங்க.
ம்.
அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம் ஆகிறது அப்படிங்கிறதுனால கல்யாண அமைப்புகள் இவங்களுக்கு நல்லாவே இருக்கும்.
ம். ம்.
அந்த இடத்தையும் வேற குரு பார்ப்பார். அதே மாதிரி புது முயற்சிகள் எது பண்ணினாலும் இவங்களுக்கு வந்து அதுல வந்து சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்.
இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சப்போர்ட் சிஸ்டம், எம்ப்ளாயீஸ் வேணும், டெக்னீஷியன்ஸ் வேணும், கரெக்டான ஆட்கள் அமைவதுங்கிறது வந்து இந்த டைம் பீரியட்ல வந்து இவங்களுக்கு அமையும்.
ம். ம்.
அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னாக்கா அவருடைய பார்வை வந்து மேஷத்துக்கும் போயிடும்.
ம். ம்.
ஸோ லாபங்கள் எல்லாம் இவங்களுக்கு வந்து கரெக்டா இத்தனை நாள் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலாம் வந்து இந்த டைம் பீரியட்ல வந்து ஓப்பன் அப் ஆகி கொடுக்கும்.
ஓகே.
மூத்தவர்களுடைய ஆரோக்கியம் வந்து பெட்டர் ஆயிடும்.
ம்.
அதே மாதிரி ரெண்டாம் திருமணம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் பீரியட்லேருந்து அமையறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லா இருக்கும்.
ம். ஓகே சார், ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு மிதுனத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ஆமாம்.
இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா சொல்ல சொல்வீங்களா சார்?
பரிகாரம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா இவங்களுக்கு வந்து மெயினாக சனீஸ்வரருக்கும் ராகுவுக்கும் இவங்க வந்து பரிகாரம் செஞ்சுக்கிறது நல்லது. ஒன்று வந்து கால பைரவருடைய அனுகிரகம் பெறுவது, அது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போய் அவர் தரிசனம் பண்ணிட்டு வர்றது சந்தி வேளையில. அதே மாதிரி சனிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்னு மாற்றி மாற்றி பண்ணிக்கலாம். துர்கையினுடைய ஸ்லோகங்கள் சொல்லுவது, விநாயகருடைய ஸ்லோகங்கள் சொல்லுவது, அன்னதானம் செய்வது பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு, இதை பண்ணிட்டாங்கனாக்கா இவங்களுக்கு நல்லா இருக்கும்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி வணக்கம்.